வணக்கம், நான் உங்கள் மோகனா. 30/8/2025 சனிக்கிழமை மாலை மலர் செய்திகள். அந்தரங்க அறைகளாக மாறும் படுக்கைகள், ஆம்னி பஸ்களில் அழகிகளுடன் உல்லாசம், வெளியூர்களில் கணவன் மனைவி போல ஏறி சென்னை வரை பாலியல் லீலை. தலை நிறைய மல்லிப்பூவுடன் தெருக்களில் சென்று கொண்டு ஆண்களை அழகி பாலியல் தொழிலுக்கு அழைத்தது ஒரு காலம். இதுபோன்று பாலியல் தொழிலில் ஈடுபடும் பெண்களை படம் பிடித்து அவர்களை ஊரறிய வெளிச்சம் போட்டு காட்டி வந்தனர். ஆனால் காலப்போக்கில் பாலியல் தொழில் நவீனமயமாக மாறிவிட்டது. சமூக வலைதளங்கள் மூலமாக இன்று பாலியல் தொழிலுக்கு அழைப்பு விடுப்பதும் வாடிக்கையாளர்களை கவர்வதும் அதிகரித்துள்ளது. அதே நேரத்தில் பல்வேறு செயலிகள் மூலமாகவும் அழகிகளை படம்பிடித்து காட்டி இளைஞர்களையும் கல்லூரி மாணவர்களையும் தவறான பாதைக்கு திசை திருப்பவர்களும் அதிகரித்து இருக்கிறார்கள். அந்த வரிசையில் தற்போது ஆம்னி பஸ்களில் அழகிகள் இரவு நேர பயணங்களில் கல்லூரி மாணவர்கள் மற்றும் தொழிலதிபர்களோடு உல்லாசமாக இருப்பது அதிகரித்துள்ளது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் சென்னைக்கு ஏராளமான ஆம்னி பஸ்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. சேலம் மற்றும் கரூர் பகுதிகளில் இருந்து சென்னை மாநகருக்கு பெங்களூருக்கும் ஆம்னி பஸ்கள் இரவு நேரங்களில் அதிகமாக இயக்கப்படுகிறது. இதுபோன்று சென்னைக்கு பெங்களூருக்கும் இயக்கப்படும் பஸ்களில் டபுள் பர்த் என்று அழைக்கப்படும் 2 பேர் படுக்கக்கூடிய படுக்கை வசதி இருக்கையை முன்கூட்டியே பதிவு செய்து கொடுத்து அழகிகளையும் பஸ்களில் ஏற்றி விடுவது சமீப காலமாகவே அதிகரித்துள்ளது. இதற்காக பஸ் நிலையங்களை சுற்றியுள்ள பகுதிகளில் பாலியல் தாரகர்களும் சுற்றி வருகிறார்கள். இவர்கள் வசதி படைத்த தொழிலதிபர்கள் மற்றும் தனியாக பயணிக்கும் கல்லூரி மாணவர்கள் உள்ளிட்ட இளைஞர்களிடம் சென்று, சார் சென்னை வரை ஜாலியாக செல்லலாம், நீங்கள் சொன்னால் போதும், எல்லாம் ரெடியாக உள்ளது, ஆட்களை மட்டும் நீங்கள் தேர்வு செய்யுங்கள் என்று வலை விரிக்கிறார்கள். இப்படி பாலியல் தங்கள் வலையில் சிக்கும் வாலிபர்களுடன் ஒரே படுக்கையில் சென்னை வரை செல்வதற்கு அழகிகளையும் ஏற்றி விடுகிறார்கள். இரவில் 10 மணிக்கு பிறகு அனைவரையும் சாப்பிட்டு விட்டு தூங்கச் சென்றதும் பஸ்களில் விளக்குகள் அணைக்கப்பட்டுவிடும். இதனை பயன்படுத்திய அழகிகள் பயணம் செய்யும் படுக்கைகளை அப்படியே அந்தரங்க அறைகளாக மாற்றி விடுகிறார்கள். இரவு நேரத்தில் பயணிகளின் வசதிக்காக படுக்கை வசதி கொண்ட பஸ்களில் திரை சேலைகளையும் அமைந்திருப்பார்கள். இந்த திரை சீலைகளை குடும்பத்தோடு செல்லும் அனைவரும் நன்றாக இழுத்து விட்டு விடுவார்கள். இதனால் 2 படுக்கைகள் கொண்ட பர்த்தில் என்ன நடக்கிறது என்பதே தெரியாது. இதனை பயன்படுத்தி தான் அழகிகளை சென்னைக்கு அழைத்து வரும் இளைஞர்கள் பலர் விடிய விடிய அவர்களோடு உல்லாசத்தில் ஈடுபட்டு வருவதாக அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி உள்ளன. இரவில் பஸ்ஸில் பயணம் செய்யும் பெரும்பாலான பயணம் செய்யும் பெரும்பாலானவர்கள் தூங்கிய பிறகு டிரைவரும் உதவியாளர் ஒருவர் முன்பக்கத்தில் அமர்ந்து கொள்வார்கள். அதன் பிறகு பஸ்ஸுகள் என்ன நடக்கிறது என்பது பற்றி அவர்கள் கவலைப்படவே மாட்டார்கள். சாப்பிடுவதற்காக நிறுத்தும் இடங்களில் மட்டும் விளக்கை போட்டு பயணிகளை உஷார்படுத்துவார்கள். மற்றபடி இரவு முழுவதும் விளக்குகள் முழுமையாக அணைக்கப்பட்டே இருக்கும். இது அழகிகளுக்கு அவர்கள் அழைத்துச் செல்லும் இளைஞர்களுக்கும் மிகவும் வசதியாக போய்விடுகிறது. விடிய விடிய பஸ்களில் அனைவரும் தூங்கிய பிறகு அதில் பயணம் செய்யும் அழகியும் அவரோடு பயணிக்கும் வாலிபர் மட்டும் தூங்காமல் அன்றிரவு பொழுதை கழிக்கிறார்கள். கிட்டத்தட்ட புது மாப்பிள்ளை ஒருவர் எப்படி முதலிரவை கழிப்பாரோ அதுபோலவே அழகிகளை அழைத்துச் செல்லும் வாலிபர்களும் நடுத்தர பகுதியை சேர்ந்த தொழிலதிபர்களும் தூங்காமலேயே வெளியூர்களில் இருந்து சென்னை வந்தடைந்து விடுகிறார்கள். இதனால் இரவு முழுவதும் படுக்கை அறைகள் உல்லாச விடுதிகளாக மாறிவிடுகிறது. போலீஸ் சோதனை எதுவும் இன்றி சத்தமில்லாமல் இப்படி ஆம்னி பஸ்களில் பாலியல் தொழில் அரங்கேற்றி கொண்டு உள்ளது. இதுபோன்ற பயணங்களில் பெரும்பாலான வாலிபர்கள் தன்னுடன் பயணிக்கும் பெண் சேலை அணிந்து வருவதையோ விரும்புவதாக பாலியல் தரகர்கள் ஒருவர் தெரிவித்துள்ளார். இப்படி ஆம்னி பஸ்களில் அந்தரங்க லீலைகள் நடைபெறுவது அதனை கண்காணிக்க வேண்டிய அதிகாரிகள் அனைவருக்கும் தெரியும் என்றும் யானால் யாரும் அதனை கண்டுகொள்வதில்லை என்றும் தகவல்கள் வெளியாகி உள்ளன. வாங்குவதை வாங்கிக் கொண்டு அதிகாரிகளும் சத்தமில்லாமல் இங்கு பாலியல் தொழிலை வளர்த்து விடுவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி உள்ளனர். காலத்துக்கு ஏற்ப எல்லாம் மாறி வரும்போது பாலியல் அந்தரங்க தொழில் ஈடுபட்டிருக்கும் இந்த மாற்றம் சமூக சீர்கேட்டுக்கு வழிவகுக்கும் என்பதால் இந்த பாலியல் எல்லை மீறல் சம்பவங்களுக்கு கடிவாளம் போட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் மாலை மலர் செய்திகள் வேறொரு செய்தியில் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.